வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று இலங்கை பொறுத்தவரை மழை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வடக்கு மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மழை ஆங்காங்கே அங்கே மழை தொடங்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, அம்பாந்தோட்டை, மேலும் கண்டி, ரத்னபுரி, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நாளை செப்டம்பர் 13ஆம் தேதியும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவாக வடக்கு மாகாணங்களை விட தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களை ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14, 15 தேதியில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்கள் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 14ஆம் தேதி. மேலும் திருகோணமலைக்கு தெற்கு பகுதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 14ஆம் தேதி. செப்டம்பர் 15ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இலங்கையில் அமைய இருக்கிறது. செப்டம்பர் 16ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்கள், மேலும் வடக்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் கிழக்கு பகுதி முல்லைத்தீவு, கிளிநொச்சி கிழக்கு பகுதி, வவுனியா இந்த மாகாணங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 16, 17 தேதிகளில். செப்டம்பர் 18, 19 தேதிகளில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் நாளை செப்டம்பர் 13ஆம் தேதியும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் நேற்றை விட இன்று காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகிறது. நாளையும் சற்று காற்றின் வேகம் குறைந்தாலும் செப்டம்பர் 14ஆம் தேதி காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகிறது. இலங்கைக்கு வடக்கு பகுதியில் உள்ள வங்கக்கடலில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும், மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி, இலங்கைக்கு வடக்கு பகுதி, மேற்கு பகுதி காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் கிழக்கு பகுதி மேலும் சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.